வணக்கம். புளியந்தோப்பில் மனிதநேய ஜனநாயக கட்சியினர் ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சென்னை புளியந்தோப்பு சேட் பீடி மசூதி அருகில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் எழும்பூர் பகுதி மத்திய சென்னை மேற்கு சார்பில் உத்தரப்பிரதேசம் சம்பலில் 5 பேரை சுட்டுக் கொன்ற அரச பயங்கரவாதத்தை கண்டித்தும் ஆய்வு என்ற பெயரில் பள்ளி வாசல்களை கைப்பற்ற துணை போகும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் மாபெர கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எழும்பூர் பகுதி மத்திய சென்னை மேற்கு பகுதி தலைவர் மஹீன் பேக் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் முகமது சித்திக் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர்கள் நாகை முபாரக், கலைக்கோயில் இப்ராஹிம், மாநில துணைச் செயலாளர்கள் அரிமா சாருதீன், பிஸ்மில்லா கான், மருத்துவர் அணி செயலாளர் ரகுமான் கான், மகளிர் அணி மாநில செயலாளர் நூர்ஜகான் உட்பட பலர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே சிதைக்காதே சிதைக்காதே அரசியல் சட்டத்தை சிதைக்காதே, வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டத்தை சிதைக்காதே, காப்போம் காப்போம் நல்லிணக்கம் காப்போம், வளர்ப்போம் வளர்ப்போம் நேசம் வளர்ப்போம் உள்ளிட்ட கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில துணைச் செயலாளர் அசாருதீன், நாடாளுமன்ற தேர்தலில் 240 தொகுதிகளை பெற்று ஒரு அசிங்கப்படக்கூடிய வெற்றியாக அவர்கள் இதை கருத்தில் கொண்டு பழைய பிஜேபியாக உருமாறிய கொரோனாவை போல் அவர்கள் மாற துடிக்கிறார்கள் என்ற காரணத்தினால் தற்போது பள்ளிவாசல்களை குறிவைத்துள்ளார்கள் என்று கூறினார்.
பாஜகவுடைய இது போன்ற மத ரீதியான பிரச்சனைகளையும் கண்டித்து மனிதநேய ஜனநாயக சரிப்பு சார்பாக வன்மையான கண்டனத்தை பதிவு செய்து எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஊபி மாநிலம் சம்பலில்,
ஊபி மாநிலம் சம்பலில்
பள்ளி வாசலை இடித்த,
பள்ளி வாசலை இடித்த
தலைவர்களை கண்டிக்கின்றோம், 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 முஸ்லிம்களை குறி வைத்து, படுகொலை செய்த பாஜக அரசை,
தலைவர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். முஸ்லிம்களை குறி வைத்து படுகொலை செய்த பாஜக அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.